பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷப்படுகிறோம். இந்த நாளில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஊழிய பகுதிகளை நம்ம பார்க்கிற நேரங்களில் அநேக நேரம் ஒரு தனிமையான ஒரு அனுபவம் நம்ம வாழ்க்கையில் வருவது உண்டு. ஏன் என்னுடைய வாழ்க்கையில் நம்ம கர்த்தருக்காக தானே ஊழியம் செய்கிறோம், கர்த்தர் தானே என் கூட தானே இருக்கிறாரு, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு பல சூழ்நிலைகளில் நம்ம பார்க்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஏன் என்னுடைய வாழ்க்கையில நீங்கள் அப்படின்னு நீங்கள் பார்க்கும் பொழுது, ஒன்றும் இல்லை, தனிமை நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு நன்மைகளை கொண்டு வருகிறது. அது மட்டுமல்ல, தனிமை, அந்த தனிமை என்கிற ஒரு சூழ்நிலைக்கு நம்முடைய வாழ்க்கை முடியும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தான் கொண்டு வரும். ஆகவே நீங்கள் இன்னைக்கு ஊழியத்துல தனிமையாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்க ஒரு நாளை ஃபீல் பண்ணாதீங்க, சரியா? பாருங்க, இந்த கழுகு பாருங்க, அதனுடைய ஆயுசு நாட்கள் 80. ஆனா அதனுடைய 40வது வயதுல நீங்க பார்த்தீங்கன்னா அதனுடைய சரீரம் முழுவதும் கனம் ஆகி அந்த அந்த வாய், அதாவது அந்த அலகு எல்லாம் என்ன செஞ்சிடும் அப்படின்னா கனத்து பறக்க முடியாத அளவிற்கு அது என்ன செய்திடும் அப்படின்னா சோர்ந்து போய் காணப்படும். ஆனா அது என்ன செய்யுமா, தனிமையா ஒரு இடத்துல ஒரு பெரிய ஒரு மலை உச்சியில போய் அதை என்ன செய்யுமா, அதனுடைய எல்லா சிறகுகளை எல்லாவற்றையும் அதை என்ன செய்யும், அதை அதே சரீரத்தை கொத்தி அதனுடைய அந்த சிறகுகள் எல்லாவற்றையும் அதை என்ன செய்யணும், அது இழக்க செய்கிறது. இழந்த அந்த சரீரம் முழுவதும் நீங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இறக்கைகளும் இருக்காது. அது சுமார் 1-2 மாதங்கள் அது ஆகாரம் எடுக்காம அது அதனுடைய ஒரு வலியை தாங்கி கொண்டு அந்த இடத்துல காணப்படும். அது மட்டும் இல்ல பாருங்க, அந்த அந்த கொம்பு இருக்கு பாருங்க, அந்த அலகு, அந்த வாய், அந்த கொத்தி சாப்பிடுறது பாருங்க, அதெல்லாவற்றையும் போட்டு என்ன செய்யணும், பாறையில போட்டு அதை வந்து அந்த அந்த கூர்மையா இருக்கும், அது வந்து நம்ம கொத்தி அது ஆகாரம் சாப்பிட்றது கஷ்டமா இருக்கும். அப்போ அதெல்லாவற்றையும் அதை என்ன செய்யும் அப்படின்னா, தனியா யாருமே இல்லை, தனியா இருந்து அது எல்லாவற்றையும் அதை என்ன செய்யணும், அந்த கொம்பை உரசி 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 இந்த அழகை என்ன செய்யும், உரசி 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 அது மீண்டும் அதை கூர்மையாக்கி பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லை, அந்த நகங்கள் எல்லாம் ஷார்ப்னஸ் இழந்து ஒரு பருமன் தன்மையாக காணப்படும். அதெல்லாவற்றையும் சரி செய்து அதன் பிறகு பாருங்க, அதனாலதான் பைபிள் சொல்லுது, காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள். கர்த்தருடைய சமூகத்துல எனக்கு தனிமையா யாரெல்லாம் தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்கிறீர்களோ, நான் நிச்சயமா சொல்ல முடியும், உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புது பலனுக்காக தான் சில பாடுகள், சில பிரச்சனைகள், புது பலன். அந்த கழுகு என்ன செய்யுமா, அந்த கழுகு என்ன செய்யுமான்னு தெரியுமா? அந்த இடத்துல நீங்க பாருங்க, அந்த கழுகு மீண்டும் அது 40 வருடம் என்ன எக்ஸ்ட்ரா அது தன்னுடைய ஆயுசு நாட்களை பெருகிக் கொள்கிறது. அப்ப 40 ஒரு வருஷத்தினுடைய கழுகினுடைய வயது 80ஆ இருந்தாலும் 40வது வயதுல அதுக்கு ஒரு போராட்டம், அது ஒரு தனிமையை சந்தித்து தான் ஆகணும். அந்த தனிமை மீண்டும் 40 வருடம் அதை ஓட செய்கிறதை பார்க்க முடிகிறது. அப்போ இந்த நாட்களில் ஒருவேளை நீங்க தனிமையா இருக்கீங்க அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணாதுங்க. அந்த தனிமையில நீங்க இருங்க, தேவ சமூகத்துல ஜெபிங்க. உங்க வாழ்க்கையில ஒருவேளை அந்த கழுகுனுடைய சரீரத்தை அந்த கொத்தி அது என்ன செய்யும், அந்த சிறகுகள் எல்லாம் பிடுங்கி அது போடும் பொழுது அதுக்கு மிகுந்த ஒரு வலியாக தான் இருக்கும். அது மட்டும் இல்ல, நீங்க அந்த கழுகை நீங்க பார்க்கும் பொழுது அந்த இறகுகள் இல்லாத கழுகை நீங்க பார்த்தீங்கன்னா அவ்வளவு மோசமா அதனுடைய பார்வையானது நம்ம பார்த்தோம்னா அது என்ன அப்படி ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கு, அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஒருவேளை இன்னைக்கு நீங்க தனிமையில இருக்கும் பொழுது உங்களை பார்க்கிறவர்கள் இந்த கழுகுனுடைய இறகுகள் இல்லாததை போல அநேகர் உங்களை வந்து அவமானமா, நிந்தையா, பரிகாசமா உங்களை பார்க்கலாங்க. இல்லைங்க, அது அந்த கழுகு எப்படி அந்த 40வது வருடத்துல தன்னை மீண்டும் உருவாக்கி அது இதற்கு முன்பதாக எப்படி செயல்பட்டதோ அதை காட்டிலும் பல மடங்கு வேகத்துல அது என்ன செய்கிறது, செயல்படுகிறது. அப்படியானால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்னைக்கு சோர்ந்து போகாதுங்க, உற்சாகமா ஊழியங்களை செய்யுங்க. தனிமை என்று சொல்லுகிற வாழ்வு ஒன்று உங்களுக்கு வந்துச்சுன்னா நான் உங்களை பார்த்து சொல்றேன், தனிமை உங்க வாழ்வை மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு நேராய் கொண்டு போகும் என்பதை மறந்துடாதுங்க. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.